வணக்கம். என்ன செய்தி பார்க்க போறோம் கேட்டீங்கன்னா, அன்புமணி ரூட்டு கிளியர். நீண்ட நாள் எதிர்பார்த்த விஷயம் நடந்தது. திமுக கூட்டணி தோல்வி அடையுது. அடித்து சொன்ன ஆளூர் ஷானவாசு. ஆளூர் ஷானவாசு யாரு? எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்க கிடையாது. விசிகாவில் முக்கிய தலைவர், திமுகவுடைய ஒரு முகம், விசிகாவில் எம்எல்ஏ. ஏயா, விசிகாவில் எம்எல்ஏ இருக்கிறவர் போய் திமுகவுடைய ஒரு முகம் என்று சொன்னா என்ன யாராவது ஏத்துக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. விசிகாவுக்கு பேசுறாரோ இல்லையோ, பொதுத்தளத்துல திமுகவுக்காகவும் பெரியாருக்காகவும் பேசக்கூடியவர் தான் இந்த ஆளூர் ஷானவாசு. சரி, அதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். அவர் என்ன சொன்னார் என்ற விஷயத்தை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன். எப்படி திமுக தோல்வி அடைய போகுது அப்படின்ற விஷயத்தையும் நல்லா புரிஞ்சுக்கலாம் நீங்க. அதன் மூலமாக அன்புமணி ரூட் எந்த அளவுக்கு கிளியர் என்று தெரியும். நாமெல்லாம் நீண்ட நாளா எதிர்பார்த்திருக்கக்கூடிய திமுக ஆட்சி இனி வராது என்கின்ற போது அந்த எண்ணம் நிறைவேறது இல்லையா? அதனால ஒரு விதத்துல நமக்கு மகிழ்ச்சி தான். முதல்ல இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு வச்சுங்களேன், நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த வீடியோவும் பாருங்க. அதற்கு பிறகு விரிவா பேசலாம்.
இதுவரை சில பேர் ஆர்வம் காட்டுகிறார்கள், தலைவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அது இன்னும் அது அவங்க பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு அது இன்னும் அது குறித்து சரியான விவரங்கள் இல்லை. சில விஷயங்களை வெளியே நாம் சொல்ல முடியாது, அவை அதன் போக்கிலே நடக்கும். தேர்தல் இன்னும் 2 மாதத்தில் இருப்பதனால் ஒரு நல்ல முடிவை இந்த கூட்டணி அமைக்கும். இப்பொழுது உள்ள கூட்டணி வலுவாக இருக்கிறது. மேலும் பல கட்சிகள் நம்மோடு வருகிறார்கள் என்றால் இந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது என்ற காரணத்திற்காக வர விரும்புகிறார்கள். அவர்களையும் வரவேற்போம்.
இந்த வீடியோவில் பேசுறது TK Elangovan அவர்கள். இவர் என்ன சொல்றாருன்றதை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிடுறேன். திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பல கட்சி இடத்துல பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றாராம். குறிப்பா பாமக இடத்துல கூட பேச்சுவார்த்தை நடத்தினாராம். அது பற்றி முழுமையா தெரியாது, இருந்தாலும் அவங்க பேசியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போதைக்கு வெளிப்படையா அதெல்லாம் நம்மளால சொல்ல முடியாது அப்படின்னு TK Elangovan அவர்கள் வந்து சொல்றாரு. நிறைய பேர் நம்ம கூட்டணிக்கு வரணும்னு ஆசைப்படுறாங்கன்னா நம்ம கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா பலமா இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். அதனால நீங்க சொல்றவங்க எல்லாம் நம்மளோட பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது பாமக திமுக கூட்டணிக்கு போது, அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு வந்துடக்கூடாது, அது ஒரு நெருடலை ஏற்படுத்தும். திமுக கூட்டணிக்கு போனோம், திமுக கூட்டணிக்கு போனாதான் நாம பாமக உடைச்சது யாரு? கூட இருந்த GK மணியும் அருளும் தான். அவங்க யாரால உடைச்சாங்க? திமுகவால உடைச்சாங்க. பாமக உடைச்சதுக்கான பிரயாசித்தமாக ஒரு பகுதியை திமுக கூட்டணியில இணைச்சுக்கிட்டாங்க. திமுக வந்து பாத்தீங்கன்னா அதே GK மணிக்கும் அருளுக்கும் திமுக கூட்டணியில வாய்ப்பளிச்சிருக்காங்க. நன்றி கடன் இல்லையா, துரோக வேலை பார்த்ததுக்கு அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரம் பண்றதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பாக அமைந்திருக்குது. இதை தான் நீண்ட நாள் அன்புமணி ராமதாஸ் எதிர்பார்த்தாரு. சோ அதுவும் நடந்து போச்சு. ரெண்டாவது, அதிமுக கூட்டணிக்கு அவங்க வரல. எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த வித நெருக்கடியும் இனிமே கிடையாது. அன்புமணியும் வந்து பாத்தீங்கன்னா எங்க அப்பனை சேர்க்காத, அந்த பாவிக்கிட்ட எவ்வளவு பேசி பார்த்துட்டான், திருந்தவே மாட்டான், அவன் எந்த கூட்டணியோ போட்டோம் அப்படின்னு அன்புமணி சொன்னாரு. இப்போ அவர் சொன்ன மாதிரி அதிமுக கூட்டணிக்கு வரல, அவர் திமுக கூட்டணிக்கு போறதாக பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கிறது. அதனால இனிமே அன்புமணி ரூட் வந்து பாத்தீங்கன்னா கிளியர் தான், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த பேச்செல்லாம் வந்து எப்போது அடிபடுது அப்படின்னு நம்ம கொஞ்சம் பார்க்கணும். இல்லைன்னா இதனுடைய பின்னணியை கொஞ்சம் நம்ம ஆராயணும். நம்முடைய செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா புதிய தலைமுறைக்கு பேட்டி அளிக்கின்றார். அப்படி பேட்டி அளிக்கின்ற போது ஒரு வார்த்தையை சொல்றார். நம்ம டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணிக்கு வர ஆசைப்படுறாருங்களே, ஆனா தொல் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்தாங்கன்னா நான் கூட்டணி விட்டு வெளியேறிடுவேன் அப்படின்னு சொல்றாருங்களே அப்படின்னு சொல்லுகின்ற போது செல்வ பெருந்தகை சொல்றாரு, டாக்டர் ராமதாஸும் நம்முடைய திருமாவளவன் அவர்களும் இரண்டு பேரும் பொது பிரச்சனைக்காக பல முறை ஒன்றாக இணைந்து வேலை பார்த்திருக்காங்க. அவரு வன்னியர் சங்க கொடியும் ஏற்றிருக்காரு, இவர் விசிகா கொடியும் ஏற்றிருக்காங்க. ஸோ டாக்டர் ராமதாஸும் தொல் திருமாவளவன் அவர்களும் பல முறை இணைந்தே பணிபுரிந்திருக்காங்க. அவங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கருத்து முரண்பாடு தான் ஏற்பட்டிருக்குது, தனிப்பட்ட பகை எதுவும் கிடையாது. உட்காந்து பேசினாங்கன்னா பிரச்சனை தீர்ந்துடும். அரசியல்ல நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை. அதனால முதல்வர் இதெல்லாம் சரி கட்டுவாரு. அதே மாதிரி தொல் திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ராமதாஸ் கிட்ட உட்காந்து பேசினாங்கன்னா இந்த முரண்பாடெல்லாம் கலைஞ்சிடும். அதனால டாக்டர் ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா திமுக கூட்டணிக்கு வர்றது நல்லதுதான் அப்படின்னு செல்வ பெருந்தகை அவர்கள் பேசின பிறகு அரசியல் தளத்துல ஒரு பாசிட்டிவான கருத்து உலாவுது. சோ செல்வ பெருந்தகை ஒரு தலித் தலைவர், காங்கிரஸ்ல இருந்தாலும் அவரே டாக்டர் ராமதாஸை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது பாசிட்டிவான கருத்து ஊடகத்தின் மூலம் வெளிவந்ததுனால இப்போ TKS Elangovan மூலமாக திருமாவளவன் அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. இத்தனை நாளும் வெளிப்படையா சொல்லாத திமுக செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து வார்த்தை விட்ட பிறகு வெளிப்படையா சொல்லுது. என்ன சொல்லுது? டாக்டர் ராமதாஸ் இடத்திலும் நாங்க பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வெளிப்படையா சொல்றாங்க. டாக்டர் ராமதாஸே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுடன் பேசுறோம் அப்படின்ற விஷயத்த சொல்லவே இல்லை. நாங்க வந்து பல கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது தெளிவா TKS Elangovan அவர்கள் முதல்வர் பாமகவுடைய ஒரு பிரிவுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றார். இப்போ நம்ம தொல் திருமாவளவனுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? இத்தனை நாளும் வெளிப்படையா சொல்லல, இன்னைக்கு திமுக வெளிப்படையா சொல்லியாச்சு. நாங்க 11 வருஷத்துக்கு முன்பாகவே கொள்கை முடிவு எடுத்துட்டோம், பாமக பாஜக இருக்கின்ற கூட்டணியில நாங்க இடம் பெற மாட்டோம், வெளியேறி விடுவோம் அப்படின்னு இதே புதிய தலைமுறைக்கு ஒரு நாளைக்கு முன்பாக தான் தொல் திருமாவளவன் அவர்கள் பேட்டியளித்தார். ஆனால் அந்த பேட்டியெல்லாம் பார்த்த பிறகு கூட நாங்க பாமக இடத்துல பேசுறோம் அப்படின்னு சொன்னா அப்போ திருமாவளவனுக்கு செக் வைக்குதா திமுக, இல்ல திருமாவளவன் தேவையில்லை, டாக்டர் ராமதாஸ் வந்தாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினைக்குதா? இல்ல திமுக கூட்டணிக்கு நம்ம தொல் திருமாவளவன் அவர்கள் நெருக்கடி கொடுக்கிறாரா? சோ நெருக்கடியை எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ எனக்கு தெரியும், ஆனா ராமதாஸ் உள்ள கொண்டு வருவேன், வாய் மூடி சும்மா இருக்கிறியா இல்ல ராமதாஸ் உள்ள கொண்டு வரட்டுமா அப்படின்னு திருமாவளவனுக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக இந்த வார்த்தையை விட்டாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் திருமாவளவன் வந்து இவ்வளவு தூரம் பல தொலைக்காட்சியில பல தருணங்கள்ல பேட்டி அளித்த பிறகும் டாக்டர் ராமதாஸ் கிட்ட பேசுறாங்கன்னா திருமாவளவனுக்கு என்ன மரியாதை மண்ணாங்கட்டி இருக்குது? அதனால நம்மளை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் தான் திமுக கூட்டணியில இருக்கணுமா இருக்கக்கூடாதா என்பதை முடிவு செய்யணும். சரி, திமுக கூட்டணி தோல்வி அடையும் அப்படின்னு ஆளூர் ஷானவாஸ் சொன்னாரேப்பா, அதை சொல்லு அப்படின்னு போது இந்த மாதிரி டாக்டர் ராமதாசும் நம்முடைய தொல் திருமாவளவன் அவர்களும் நீண்ட நாள் அரசியல் களத்தை ஒன்னாவே பயணித்துவங்க, உட்கார்ந்து பேசினா பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்றாருங்களே, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு புதிய தலைமுறையானது ஆளூர் ஷானவாஸ் கிட்டே கேட்கறாங்க. அதுக்கு ஆளூர் ஷானவாஸ் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா கருத்தியல் ரீதியாக நாங்கள் எடுத்துட்டோம், எங்களுடைய சித்தாந்தம் பாஜக பாமக இருக்கின்ற கூட்டணி நாங்க வந்து இருக்க மாட்டோம், வெளியே வந்துருவோங்க. இவ்வளவு தெளிவா சொல்லிட்ட பிறகு திமுக எதற்காக பாமக உள்ள கொண்டு வரணும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஏன்னா பாமக இருக்கிறவனும் வந்து பாத்தீங்கன்னா விசிக எந்த கூட்டணி இருக்குதோ அந்த கூட்டணிக்கு ஓட்டு போட மாட்டான். அதே மாதிரி பாமக எந்த கூட்டணி இருக்குதோ அந்த கூட்டணிக்கு தலித் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க. இப்போ பாமகவும் விசிகாவும் ஒரே கூட்டணியில் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ வன்னியர் ஓட்டும் விழாது, அதே மாதிரி தலித் ஓட்டுகளும் விழாது. அப்ப ரெண்டு பெரும்பான்மை சமூகமும் திமுக விழலன்னு வச்சுக்கோங்க, ஓட்டு போடலன்னு வச்சுங்களேன், அப்புறம் திமுக கூட்டணி எப்படிங்க ஜெயிக்கும்? அப்போ இந்த வன்னியர் ஓட்டு பொறுத்த வரைக்கும் அதிமுக போயிடும். ஆனா தலித் ஓட்டை பொறுத்த வரைக்கும் யாருக்கு போவோம்? விஜய்க்கு போவோம். அப்போ தோத்து போறது யாரு? திமுக கூட்டணி தோத்து விடும். அதனால இது நாள் வரைக்கும் விசிகாவுக்கு யார் ஓட்டு போட்டாங்களோ அவங்க ஓட்டு வேணான்னா டாக்டர் ராமதாஸ் வந்து பாத்தீங்கன்னா கட்சியில சேர்த்துக்க சொல்லுங்க, அதாவது கூட்டணியில சேர்த்துக்க சொல்லுங்க. இல்ல வன்னியர் ஓட்டானது திமுக கூட்டணிக்கு வேணாம்னா டாக்டர் ராமதாஸ் வந்து சேர்த்துக்க சொல்லுங்க. அதிமுக கூட்டணி வெற்றி பெறணும்னா டாக்டர் ராமதாஸ் சேர்த்துக்க சொல்லுங்க. தலித் ஓட்டானது நம்ம விஜய்க்கு போனோம்னா சேர்த்துக்க சொல்லுங்க. அதாவது அடிப்படையில வெற்றி தானே முக்கியம், வாக்கு தானே முக்கியம். டாக்டர் ராமதாஸை சேர்த்தா வாக்கே வராது அப்படின்னும் போது இங்க கூட்டணிக்கு என்ன தேவை இருக்குது? தேவையே இல்லையே. அதனால திமுக என்ன முடிவு வேணாலும் எடுக்கலாம், ஆனா நாங்க கூட்டணி இருக்க மாட்டோம். ஏன்னா டாக்டர் ராமதாஸ் வந்தாருன்னா இந்த கூட்டணி தோத்துரும். ஸோ எங்க கொள்கை ஒரு பக்கம் இருக்கட்டும், தோக்கிறதுக்கா டாக்டர் ராமதாஸை சேர்க்கிறாங்க அப்படின்னு வந்து ஆளூர் ஷானவாஸ் சொன்னார். ஆளூர் ஷானவாஸ் சொன்னது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கும் சொல்றேன் நாளைக்கும் சொல்றேன், டாக்டர் ராமதாஸ் வந்து திமுக கூட்டணிக்கு போனாருன்னா இப்போ டாக்டர் ராமதாஸ் ஒட்டிக்கிட்டு இருக்கான் பாரு, அவன் கூட ஓட்டு போட மாட்டான், அவன் குடும்பம் கூட ஓட்டு போடாது. ஏன் தெரியுமா? வன்னியர்களுக்கு அவ்வளவு துரோகம் பண்ணியிருப்பது திமுக.
ஏன்னா 10.5% இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தாதனால சமீபத்துல கூட வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வேலை கிடைக்கல, படிக்க வாய்ப்பு கிடைக்கலன்னு சொல்லிட்டு இளைஞர்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதை டாக்டர் ராமதாஸ சுட்டி காட்டினார். திமுக அரசாங்கமானது 10.5% உறுதிப்படுத்தாம இன்னும் எத்தனை இளைஞருடைய உயிரை பறிக்க போதோ அப்படின்னு அவரே வந்து பாத்தீங்கன்னா கண்டபடி திமுக திட்டி அறிக்கை விட்டார். சோ இந்த அளவுக்கு வன்னியர்களுக்கு துரோகம் பண்ணுகின்ற திமுகவுடன் நாம் போய் புள்ளிக்கு எதிராக கை கோப்போம் என்றால் வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய, குறிப்பா 31 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய வன்னியர்கள் ஒரு ஓட்டு கூட திமுக விழாது. ஒருவேளை டாக்டர் ராமதாஸை சேர்க்கலனா யாராவது ஒன்று ரெண்டு வன்னியர்களை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்காக ஓட்டு போடுவாங்க. ஆனா துரோகியுடன் போயிட்டு இத்தனை நாளும் திமுக எதிராக அரசியல் பண்ணிட்டு டாக்டர் ராமதாஸ் திமுகவுடன் போய் கை கோர்த்தான்னு வச்சுக்கலாம், அதுவும் திருமாவளவனை ஆதரிச்சுக்கிட்டு திருமாவளவனுடைய ஒட்டுமொத்த சதி செயலையும் சகிச்சுக்கிட்டு நம்ம டாக்டர் ராமதாஸ் போய் திமுக கூட்டணியில திருமாவளவன் ஒன்னா உட்காந்தான்னு வச்சுக்கலாம், ஒரு வன்னியன் கூட ஓட்டு போட மாட்டான். தலித்துகளை பொறுத்த வரைக்கும் 78 சாதிகள் கொண்டதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தலித்துடைய வாக்கு. ஆனா திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதிக்கான தலைவர் தான், ஒட்டுமொத்த தலித் மக்களுக்கான தலைவர் திருமாவளவன் கிடையாது. அதனால எல்லா தலித் மக்களும் வந்து திருமாவளவனுக்கு ஓட்டு போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரே ஒரு சாதிக்கான தலைவர் தான் வந்து பாத்தீங்கன்னா திருமாவளவன். அந்த ஒரு சாதியுடைய மக்கள் தொகையை வன்னியருடன் ஒப்பிட்டா 3 மடங்கு இருக்கும் வன்னியருடைய மக்கள் தொகை. சோ அதனால வன்னியர் வாக்கையும் நாம வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணலாம், இல்ல அன்புமணிக்கு அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு திமுக டாக்டர் ராமதாஸ் உள்ள சேர்த்தான்னு வச்சுக்கலாம், ஆளூர் ஷானவாஸ் சொல்ற மாதிரி தோத்து தான் போகும். ஸோ மொத்தத்துல டாக்டர் ராமதாஸை முதல்வர் சேர்த்துக்கணும். அப்படி சேர்த்துக்கிட்டாதான் உண்மையாவே சொல்ற இந்த தேர்தல் பயங்கர சுவாரஸ்யமா இருக்கும். அதை தான் எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. ஸோ டாக்டர் ராமதாஸை பொறுத்த வரைக்கும் யாரை வேண்டுமானாலும் அன்புமணி ராமதாஸை ஒழிச்சு கட்டுறதுக்காக சகித்துக் கொள்வார். ஆனா அந்த இன மக்கள் டாக்டர் ராமதாஸை இப்ப ஏத்துக்கல, அப்புறம் அந்த கூட்டணியை மட்டும் ஏற்றுக்கொள்வார்களா என்பதுதான் எல்லாருடைய கேள்வியாக இருக்கிறது. மொத்தத்துல விசிகா தெளிவா இருக்குது. நம்ம டாக்டர் ராமதாஸ் கூட்டணிக்கு வந்தா என்ன நடக்கும் என்ற விஷயத்தை தெளிவா தெரிஞ்சு வைத்திருக்கிறது விசிகா. ஆனால் திமுக ஏன் டாக்டர் ராமதாஸ் அவர்கள் உள்ள சேர்க்கணும்னு அடம்பிடிக்குதுன்னு தெரியல. எல்லா தொலைக்காட்சியிலும் ஒரு செய்தி வந்தது, அந்த செய்தியை சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன். திமுகவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கையில நிறைய பணம் இருக்குது. அந்த பணத்தை வச்சு நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்களை விலைக்கு வாங்குவது. அப்படி விலைக்கு வாங்கின பிறகு டாக்டர் ராமதாஸ் கிட்ட திமுகவுடைய அஜெண்டாவை திணிப்பது. என்ன திணிப்பது? அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எங்கெல்லாம் நிற்கிறாரோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தனியே நின்று வேட்பாளராக போறது.
அப்போ அன்புமணி ராமதாஸுக்கு வர வேண்டிய ஓட்டு டாக்டர் ராமதாஸுக்கும் பிரியும். அப்போ அன்புமணி ராமதாஸை தோக்கடிக்கலாம். அதனால நான் பணம் கொடுக்கிறேன், நீ களத்துல இறக்கு வேட்பாளரை, அன்புமணிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணு, அப்பனுக்கு துரோகம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு களத்துல போய் அழுவு, எனக்கு 88 வயசு, இந்த நேரத்துல என் புள்ள துரோகம் பண்ணிட்டான்னு கத்து, கட்சியை நான் ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டு புலம்பு, பொண்ணை கூட்டும் போய் நிக்க வச்சு பிச்சை எடு, திமுக காரன் போடுற பணத்துக்காக ஒட்டுமொத்த இன மக்களையும் இல்ல ஒட்டுமொத்த இன மக்களுக்கும் துரோகம் பண்ணு அப்படின்னு திமுக காரன் தருகின்ற அஜெண்டாவை இந்த டாக்டர் ராமதாஸ் செயல்படுத்த போறாரு அப்படின்னு பல தொலைக்காட்சியில் வந்து பாத்தீங்கன்னா செய்திகள் வந்தது. அந்த செய்தி எப்படி வந்ததுன்றத உண்மை வடிவத்தை அப்படியே நான் சொல்லிடுறேன். டாக்டர் ராமதாஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அன்புமணி எங்கெல்லாம் போட்டியிடுகின்றாரோ அந்த தொகுதியில் எல்லாம் போட்டி வேட்பாளரை நம்ம டாக்டர் ராமதாஸ் அவர்கள் நிறுத்த போறாரு திமுக துணையுடன் அப்படின்னு எல்லா தொலைக்காட்சியிலும் செய்தி வந்தது. குறிப்பா 30 தொகுதிகளில் டாக்டர் ராமதாஸ் அன்புமணிக்கு எதிராக இறக்கிறாரு. அதன் மூலமாக வட மாவட்டங்கள்ல வன்னியர் ஓட்டை பிரிக்க வேண்டும் என்பது திமுகவுடைய சாணிக்கத்தனமான திட்டம் அப்படின்னு முன்னணி தொலைக்காட்சியில செய்தி வந்தது. அதனால நாம சொல்றது பொய்யும் அல்ல, ரெண்டாவது அதிகப்படியானதும் இல்லை. ஆனா டாக்டர் ராமதாஸ் தான் யோசிக்கணும், இத்தனை ஆண்டு காலமாக நாம என்ன அரசியலை பண்ணிருந்தோம், யாருக்கு எதிராக அரசியல் பண்ணிருந்தோம். 2009 என்று நினைக்கிறேன், அன்றைக்கு திமுக கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டோம். அன்னையிலிருந்து திமுகவை திரும்பி பார்க்கவில்லை, அதுக்கு எதிராகவே அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அந்த கூட்டணியில போய் இப்ப இணக்கமாக சேர்ந்து வேலை பார்க்க முடியும் அப்படின்னு நமக்கு தெரியல. ஆனா தொல் திருமாவளவன் அவர்கள் சொல்ற விஷயம் கேட்டீங்கன்னா, எப்போ பாமக திமுக கூட்டணி விட்டு வெளியே போச்சோ அன்னைக்கிலிருந்து தொல் திருமாவளவன் அவர்கள் திமுக கூட்டணியில ஸ்ட்ராங்கா நிலை பெற்று விட்டார். சோ பாமக இல்லை என்றாலும் திமுக கூட்டணி வெற்றி பெறும் என்ற நிலையானது உருவாகி போச்சு. சோ இத்தனை ஆண்டு காலமாக பாமக இல்லாம திமுக கூட்டணி வெற்றி பெற்றுக் கொண்டு வருகின்ற பொழுது இப்போ பாமக என்ற பெயர்ல டாக்டர் ராமதாஸ உள்ள ஏன் சேர்க்கணும்? சோ டாக்டர் ராமதாஸ் அனைவருக்குமான தலைவரா தெரியாது. இன்னைக்கு தொல் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அனைவருக்குமான தலைவராக உருவெடுத்திருக்கின்றார். அனைத்து தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ணக்கூடிய நிலைக்கு உயர்ந்திருக்கின்றார். சோ அனைத்து மக்களும் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற போது திருமாவளவன் இருந்தா போது திமுக கூட்டணிக்கு அப்படின்ற நிலை இருக்கின்ற போது டாக்டர் ராமதாசுடைய தேவை எங்க திமுக கூட்டணிக்கு வந்தது? சோ 2011 பாருங்க, எங்க டாக்டர் ராமதாஸ் இருந்தாரு? இல்ல திமுக வெற்றி பெற்ற அத்தனை தேர்தலையும் பாருங்க, எங்க டாக்டர் ராமதாஸ் இருந்தாரு? சோ அதனால டாக்டர் ராமதாசுடைய தேவை திமுக கூட்டணிக்கு ஏற்படலையே, ஏன் அவரை சேர்க்கணும்? அதனால அவசியம் இல்லாதவர்களை நாம ஏன் தூக்கி பிடிக்கணும்? தேமுதிக உள்ள தூக்கி போட்டா கூட பரவாயில்லையே, ஏன் டாக்டர் ராமதாஸ் அப்படின்னு தொல் திருமாவளவன் ஆட்கள் கேட்கறாங்க. சோ அந்த அளவுக்கு அவங்க தெளிவா இருக்கின்ற போது டாக்டர் ராமதாஸ் எங்க இருந்தா நமக்கு நல்லது அப்படின்னு யோசிக்க கூடாதா?
அப்பனும் மகனும் சண்டை போட்டுக்கிறதுனால யாருக்கு லாபம்? நீர் அடித்து நீர் விலகாதனும் போது ஏன் ஊராங்கட்டெல்லாம் போய் காலில் விழுந்து கெஞ்சணும்? ஏன் பெத்த புள்ளைகிட்ட போய் சமரசம் பேசக்கூடாது? ஸோ பிள்ளை தான் எதிர்காலம் என்கின்ற போது ஏன் விட்டு கொடுக்க கூடாது? கடைசி வரைக்கும் இந்த அருளும் இந்த ஜி.கே. மணியும் சோறு போட்டுருவானுங்களா? அப்போ முதிர்ச்சியுடன் அனுபவசாலியாக இருக்கக்கூடிய அரசியல்வாதியான நம்ம டாக்டர் ராமதாஸ் தான் சிந்திக்கணும். கூட இருக்கிறவன் உண்மையை சொல்லலை, நிஜத்தை சொல்லலை, நல்லதை சொல்லலை, துரோகியா இருக்கிறான். புள்ள தான் நமக்கு எதிர்காலம் சொல்லிட்டு புள்ளைகிட்ட போறதான நல்லது. ஸோ பார்க்கலாம். இதற்கு மேலும் நான் திமுக கூட்டணி போவேன்னு சொல்லிட்டு அடம் முடிச்சாருன்னா நாம ஒன்றும் சொல்ல முடியாது. உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி.